காலையில் ஏஞ்சதும் நம்மளுக்கு வந்து அந்த எனர்ஜி கொடுக்கறது டீ இல்லைன்னா காஃபி. எங்கள் வீட்டில் வந்து டீயும் போடுவோம், காஃபியும் போடுவோம். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா டீ தான் நிறைய செலவாகும். ஏன்னா என் ஹஸ்பண்ட் டீ வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு டீ தான் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. டீ வந்து நான் 3 விதமாக போடுவேன். ரொம்ப அவசரமாக போடணுன்னா பாலில் டீ தூள் சர்க்கரை போட்டு டக்குன்னு வடிகட்டி கொடுத்துருவேன். டைம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா பால்லையே வந்து டீ தூள் சர்க்கரை இஞ்சி தட்டி போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்துருவேன். ரொம்ப ரிலாக்ஸாக டீ போடணும் அப்படின்னு நினச்சேன்னா இந்த மாதிரி தாங்க டீ போடுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணியில் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சா டிகாஷன் நல்லா இறங்கும். பாலில் போடும்போது அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங் கொடுக்காது, டீ தூள் ரொம்ப செலவாகும். இதே நம்ம தண்ணியில் போட்டு டீயை கொதிக்க விடணும். ஆனால் பாலில் தண்ணி ஊற்றவே கூடாது. இந்த மெத்தடில் டீ போடுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிகாஷன் நல்லா இறங்கும், டீ தூள் கம்மியாக செலவாகும், இஞ்சி சாறு நல்லா இறங்கி டீக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி பாதியானதுக்கப்புறம் பாலை வந்து ஊற்றிட்டு நல்லா பாலையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டி குடிக்கலாம். நாட்டு சர்க்கரை போடணுன்னா வடிகட்டின பிறகு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். அப்படியே டீயில் போட்டிங்கன்னா டீ வந்து திரிஞ்சு போயிடும். நீங்கள் எந்த முறையில் டீ போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.